எஸ்றா அதிகாரம் 2 வசனம் 1, மேலும் நெகேமியா அதிகாரம் 7 வசனம் 6. அதன் சுருக்கம், பாபிலோனின் அரசர் நெபுகாத்நேசரால் நாடு கடத்தப்பட்டு இஸ்ரவேலில் கைதிகளாக வைக்கப்பட்டிருந்த மக்கள் பின்பு அவரால் விடுதலை செய்யப்பட்டு தங்கள் நாட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். அந்த மக்களின் பட்டியல் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பட்டியல் எஸ்றா புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதிகாரம் 2 வசனம் 2 63 வரையிலும், மேலும் நெகேமியா அதிகாரம் 7 வசனம் 7 65 வரை உள்ளது. அந்த பட்டியலில் அவர்களது பெயர்களும் எண்ணிக்கையும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த 60 வசனங்களில் 18க்கும் குறையாத இடங்களில் பெயர்கள் சரியாக ஒத்துப்போகின்றன, ஆனால் எண்ணிக்கை மாறுகின்றது. 18க்கும் குறைவில்லாத முரண்பாடுகள் உள்ளன இந்த 2 அதிகாரங்களில் 60 வசனங்களில். இதோ அந்த பட்டியல். ஒவ்வொன்றாக படிக்க நேரமில்லை. இந்த 60 வசனங்களில் 18க்கும் குறைவில்லாத இடங்களில் முரண்பாடுகள் உள்ளன. மேலும் சொல்லப்பட்டுள்ளது எஸ்றா புத்தகத்தில் அதிகாரம் 2 வசனம் 64 இந்த மக்களின் மொத்த தொகையையும் கூட்டினால் 42,360 என்று உள்ளது. மேலும் நெகேமியா அதிகாரம் 7 வாசித்தால் வசனம் 66 இந்த தொகை ஒத்துப்போகிறது, 42,360. ஆனால் எல்லா வசனங்களையும் கூட்டி பார்த்தால், நான் வீட்டில் கூட்டி பார்த்தேன், இதுதான் எஸ்ராவின் பட்டியல், இது நெகேமியாவின் பட்டியல். எஸ்றா அதிகாரம் 2, நெகேமியா அதிகாரம் 7. இதை நாம் கூட்டி பார்த்தோமேயானால் எஸ்றா அதிகாரம் 2 அதன் எண்ணிக்கை 42,360 அல்ல, மாறாக 29,818 இருக்கிறது. மேலும் நெகேமியாவின் எண்ணிக்கையை கூட்டி பார்த்தால் அங்கும் 42,360 அல்ல, மாறாக 31,089 தான் வருகிறது. BIBLE இன் ஆசிரியர் என்று சொல்லப்படும் எல்லாம் வல்ல கடவுளுக்கு இந்த சாதாரண கணக்கு கூட தெரியவில்லையே. துவக்க பள்ளிக்கூட கல்வி மட்டும் பயின்ற சாதாரண நபரிடம் இந்த கேள்வியை கேட்டால் கூட சரியாக பதில் கூறுவார். இந்த 60 வசனங்களில் வரும் கணக்கை கூட்டி பார்ப்பது மிக எளிது. எல்லாம் வல்ல கடவுளுக்கு கணக்கு போட தெரியவில்லை, நவுதுபில்லா. இதை நாம் இறைவனின் வார்த்தைகள் என்று கருதினால் அது தவறு. எஸ்றா அதிகாரம் 2 வசனம் 65 200 பாடகர்களும் பாடகிகளும் இருந்ததாக சொல்கிறது. நெகேமியா அதிகாரம் 7 வசனம் 67 245 பேர் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அங்கு 200 பேரா அல்லது 245 பேர் இருந்தார்களா? சம்பவம் ஒன்றுதான், கணக்குதான் முரண்பாடாக உள்ளது.
கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ரொம்ப அருமையான சூடான இடத்துக்குள்ள நம்ம போய்கிட்டே இருக்கோம்னு நினைக்கிறேன். ஒரு எஸ்ரா நெகேமியாவுடைய ரெண்டு பட்டியலை தூக்கி காமிச்சார். முதல்ல ரெண்டு பட்டியலும் ஒன்னா அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. ஏன்னா எஸ்ராவுக்கு நெகேமியாவுக்கு ஏறக்குறைய 12 வருடங்கள் இருக்கு. அதுல தெளிவாக நெகேமியா சொல்லும் பொழுது தெளிவாக சொல்கிறார், எனக்கு முன் வந்தவர்கள் எழுதிய ஒரு பட்டியலை நான் இங்கு எனக்கு தேவனானவர் காண்பித்தார் அப்படின்னு சொல்றார். அவர் நெகேமியா வந்து எஸ்ராவுடைய பட்டியலை பார்த்து எழுதுனேன்னு சொல்லவே கிடையாது. அது எஸ்ராவுடைய பட்டியலும் அல்ல என்பதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். என்ன காரணம்னா, வேதாகமத்திலே தெளிவாக எஸ்ரா புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 64 65 நீங்க வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிற அந்த நபர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய Zerubbabel, Jeshua, Nehemiah, Seraiah, Reelaiah, Mordecai, Bilshan, Mispar, Bigvai, Rehum, Baanah. பார்த்தீங்கன்னா 11 நபர்கள் அங்கே வருகிறத பார்க்கலாம். Zerubbabel, Jeshua, Nehemiah, Seraiah, Reelaiah, Mordecai, Bilshan, Mispar, Bigvai, Rehum, Baanah. அப்ப பாத்தீங்கன்னா 11 மனிதர்கள் மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த பட்டியலை தான் நீங்க எஸ்ரால இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கணும். ஆனால் இதே நெகேமியா எழுதும்போது நெகேமியா தனக்கு கிடைத்த பட்டியல் யாரெல்லாம் மூலமாக அந்த எருசலேமுக்கு திரும்பி வந்தவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே ஒரு மனிதனுடைய பெயரை அதிகமாக சொல்லுகிறார். நகமானி அப்படிங்கிற ஒரு நபரோடு சேர்த்து அவர் சொல்கிற 12 பேரோடு கூட வந்தவர்களுடைய பட்டியலை தான் தருகிறார். 11 பேர் கூட வந்தவங்களை மட்டும்தான் எஸ்ரா எழுதுகிறார். ஆனால் ஆண்டவர் நெகேமியாவுக்கு காண்பித்த பட்டியல் என்பது அதற்கு பிறகு எழுதப்பட்ட ஒரு பட்டியல். அதிலே 12 பேர் தலைமையில வந்தவர்களும் அதிலே அடங்குவார். அப்போ இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த 42,000 அந்த சபையார் அனைவரும் 42,360 பேரா இருந்தார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும் போது அங்கே டாக்டர் ஜாகிர் நாயக் சொன்னாரு, எஸ்ராவிலே பார்க்கும் பொழுது 29,000 சில்லறையும் அங்கே நெகேமியாவில பார்க்கும்போது 31,000 சில்லறையும் வருகிறது, ரெண்டும் 42,000 சில்லறை வரலையே அப்படின்னா அங்கே வேதம் தெளிவா சொல்லுகிறது, அங்கே சபையார் அனைவரும் அப்படிங்கிறது அங்கே இருக்கிற குழந்தைகளும் பெண்களும் அனைவரையும் சேர்த்துத்தான் 42,360 பேர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க ஒழிய அங்கே ஆண்கள் மட்டும் இருக்கிற பட்டியலை அல்ல என்பதை புரிந்து கொள்ளணும். அப்ப 31,000 சில்லறையும் 29,000 சில்லறையும் என்ன வித்தியாசம், எதனால வருகிறது அப்படின்னு பார்க்கும்போது அங்கே நம்ம ஏற்கனவே அங்கே பார்க்கும் பொழுது எஸ்றா 2:59 பாத்தீங்கன்னா அங்க பிதாக்களுடைய வம்சம் தெரியாதவர்களாக, வம்ச வரலாறுகளிலே குழப்பம் உள்ளவர்களாக அங்கே அநேகர் இருக்கிறது பார்க்கிறோம். அங்கே அவர்களுக்குள்ளே தம்முடைய வம்ச வரலாறை சரியாக சொல்ல தெரியாதவர்கள் அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. ஐடென்டிபிகேஷன்ல கொஞ்சம் பிரச்சனை. ஆனா அங்கே நடைபெற்றுக் கொண்டிருந்த பிரச்சனையை குறித்து எஸ்றா புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 59, 60, 61, 62 வாசிக்கிறோம். அப்ப வம்ச வரலாறுடைய அட்டவணை கிடைக்காதவர்கள். ஒருவேளை எஸ்றாவுடைய அந்த பட்டியல் போடப்பட்டதுக்கு பிறகு வம்ச வரலாறு கிடைத்தவர்களாக இருந்தால் அவர்கள் அந்த வம்சத்திலே சேர்க்கப்பட்டு விடுவார்கள். இதுதான் அங்க பார்க்கிறோம். அப்ப எஸ்றாவுடைய பட்டியலுக்கு பிறகு எழுதப்பட்ட பட்டியலில் சிலர் ஒரு வம்சத்திலிருந்து இன்னொரு வம்சத்துக்கு மாற்றப்படுகிறார்கள், சிலர் புதிதாக ஒரு வம்சத்துக்குள்ளே சேர்த்தப்படுகிறார்கள், பொதுவான மக்கள். இதனாலதான் வந்து 29,000 இருக்கிற எஸ்றாவுடைய பட்டியலில் 31,000 இருக்கிற நெகேமியாவுடைய பட்டியல் வித்தியாசப்படுகிறது பார்க்கிறோம். இது வேற ஒரு காரணம் இல்லை, அவருடைய வம்ச வரலாறுகள்ல சரியாக சொல்ல தெரியாதனால பிற்காலத்துல இன்னொரு நபர் மூலமாக ஐடென்டிபிகேஷன் பண்ணப்படுறாங்க. நகமானி என்று சொல்லப்படுகிறார் ஒரு மனிதன். இதுதான் அங்க இருக்கிற வித்தியாசத்துக்கான காரணம். அப்ப ரெண்டும் ஒரே பட்டியல் அப்படின்னு ஜாகிர் நாயக் நினைச்சுக்கிட்டதுனாலதான் ரெண்டுலையும் முரண்பாடு இருக்குன்னு ரெண்டு பட்டியலை தூக்கி நிறுத்துறாரு. அவர் கொஞ்சம் நிதானமா அந்த புஸ்தகங்களை வாசித்து பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும் அது ரெண்டும் ஒரே பட்டியல் கிடையாது அப்படிங்கிறது அது தெளிவாக இருந்திருக்கலாம். அப்ப எப்படி நான் 200 பாடகர்கள், 245 பாடகர்கள் அப்படின்னு சொல்லும்போது பாடகர்களை ஐடென்டிபிகேஷன் பண்ணுகிறதுல கூட கொஞ்சம் நாட்களுக்கு பிறகு அந்த பாடகர்கள் அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க, அவ்வளவுதான். இந்த நகமணி என்பவர் அதிகமாக இதுல வருகிறார், ஐடென்டிபிகேஷன் ஜாஸ்தி ஆகுது. 45 பாடகர்கள் அதிகமா. இன்னைக்கு பாட உள்ள வராதவங்க ஒருவேளை ஒரு மாதம் கழித்து இல்ல 2 மாதம் கழித்து பாடல் குழுவில சேரலாம். இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அப்ப 245 பேர் பாடல் குழுவில சேர்ந்திருக்கிறாங்க எச்சா அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். நம்ம பாடல் குழுவிலே நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு பாடல் குழுவில் இருக்கிறவங்க 2 மாசம் கழிச்சு ஒரு 2 பேரோ 5 பேரோ ஏறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த பாடல் குழுவில் அதிகமானதுக்கான ரீசன் இதுதான். அப்ப இந்த ரெண்டு பட்டியலில் ஒரு பெரிய பட்டியல்லாம் காமிச்சு பெரிய தவறு போல காண்பித்தாலும் இந்த ரெண்டு பட்டியலிலும் பல வித்தியாசங்கள் இருக்கிறதுக்கான காரணம் ரெண்டு பட்டியலும் ஒன்று அல்ல, ரெண்டும் ரெண்டு விதமான பட்டியல்கள். ஒரு பட்டியலுடைய காலத்துக்கு பிறகு இன்னொரு பட்டியல் எடுக்கப்பட்டிருக்கு. அங்கே இன்னொரு நபர், அந்த பட்டியலுடைய மூல ஆதாரமாக இருக்கக்கூடிய நபர் ஒருவர் அதிகப்படுத்தப்படுகிறார். இந்த விஷயத்தை புரிந்து கொண்டால் இதில் எந்த முரண்பாடும் இல்லை என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்ப இதை போய் முரண்பாடு என்று சொல்வதற்கு எந்த ஒரு காரியம், இதை வைத்துக் கொண்டு கடவுள் கண்டிப்பாக விஞ்ஞானத்துக்கு முரண்பட்டு சொல்ல மாட்டார் அப்படின்லாம் சொன்னார். ஆனா இதை QURAN ல நம்ம பார்க்கும்போது QURAN ல ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எப்பவுமே நம்ம என்ன கொடுத்தாலும் திருப்பி அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருவோம், நம்ம வச்சுக்கிறதே கிடையாது. QURAN ல 4ஆம் அத்தியாயம் 11, 12 ஒரு அற்புதமான கணக்கு பங்கீடு இருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்ல சொத்து கணக்கை பங்கிடும் போது ஒரு பெண் வந்து மரித்து போகிறார், 1.5 லட்சம் ரூபாயோட மரித்து போகிறார்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம், ஒரு பெண் மரித்து போகும்போது அந்த பெண்ணுக்கு உறவினர்களாக கணவன், பெண் குழந்தைகள் 2 பேர், தாய் தந்தை இப்படி இருந்தா ஒரு சொத்து கணக்கு சொல்றார், இப்படி நீங்க பிரித்து கொடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. எப்படி அப்படின்னா, கணவனுக்கு வந்து 4ல 1 பங்கு கொடுத்துருவோம். கணவனுக்கு 4ல 1 பங்கு. பெண் குழந்தைகள் இருந்தா 3ல 2 பங்கு கொடுத்துருவோம். அந்த மொத்த சொத்துனுடைய 3ல 2 பங்கு பெண் குழந்தைகள் போயிடும். அப்புறம் தாய் தந்தை இருந்தாங்கன்னா 6ல 1 பங்கு தாய் தந்தைக்கு கொடுத்துருவோம். இதுதான் சொத்து பங்கு பிரிச்சு கொடுக்கணும். நம்ம எங்கேயாவது ஒரு பெண்ணை இறந்த உடனே இந்த சொத்து பங்கு இந்த கணக்குப்படி பிரிச்சு கொடுங்க அப்படின்னா கையில பணத்தோட போகும், ஏன்னா பத்தாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெண் 1.5 லட்சம் ரூபாயோட மரித்து போகிறான்னு வச்சிடறாங்க, மரித்துறாங்க, 1.5 லட்சம் ரூபாய் இருக்கு. இந்த 1.5 லட்சம் ரூபாய் பிரிச்சு கொடுங்கன்னு ஒரு இஸ்லாமிய அறிஞர் டாக்டர் ஜாகிர் நாயக் நம்ம கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து முதல்ல வந்து கணக்கு பார்க்கிறார். முதல்ல வந்து கணவருக்கு என்ன பண்ணணும், 4ல 1 பங்கு கொடுக்கணும். 1.5 லட்சம் ரூபாயில 4ல 1 பங்குன்னா என்னங்க, எவ்வளவு கொடுக்கணும்? 37,500 ரூபாயை கணவருக்கு கொடுத்துடுறாங்க. கணவருக்கு பிரிச்சு கொடுத்தாச்சு. இப்ப மிச்சம் எவ்வளவு இருக்கு? 1,12,500 ரூபாய் மீதம் இருக்கிறது. இப்போ பெண் குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும்? 3ல 2 பங்கு அவங்களுக்கு கொடுக்கணும். 1.5 லட்சத்துல 3ல 2 பங்கு எவ்வளவு? 1 லட்சம் ரூபாய் 3ல 2 பங்கு கொடுக்கணும். 3ல 2 பங்குன்னா 1.5 லட்சம் ரூபாயில 2 பங்கு எவ்வளவுங்க? 1 லட்சம் ரூபாய். 1 லட்சம் ரூபாய் பெண் குழந்தைகளுக்கு கொடுத்தாச்சு. மிச்சம் எவ்வளவு இருக்கு? 12,500 ரூபாய் இருக்கு. இப்ப அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் 6ல ஒவ்வொரு பங்கு கொடுக்கணும். இப்போ 1,50,000 ரூபாயில 6ல 1 பங்குன்னா எவ்வளோ? 25,000 ரூபாய். 25 × 6 போடுங்க, 1,50,000 வந்துடும். அப்ப 6ல 1 பங்குன்னா அப்பாவுக்கு ஒரு 25,000 கொடுக்கணும், அம்மாவுக்கு ஒரு 25,000 கொடுக்கணும். இப்ப நம்ம கையில எவ்வளவு இருக்கு? 12,500 ரூபாய் இருக்கு. டாக்டர் ஜாகிர் நாயக் பேலன்ஸ் அமௌண்ட்டை போட்டு கொடுப்பாரு. அல்லாஹ்வுடைய கணக்கு பங்கீடு இப்படிதான் இருக்கு. எல்லாம் வல்ல இறைவன் இப்படிப்பட்ட ஒரு கணக்கை கொடுத்தான் என்று சொல்லுவான் என்று சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்வது? இறைவன் கணக்கு முதல்ல சொல்லாமே இருந்திருக்கலாம், கணக்கு தெரியல அப்படின்னு. கண்டிப்பா இறைவன் நிச்சயமாக அப்படி சொல்லக்கூடியவர்கள், அவர் கணக்கு நல்லா தெரியும், அவரு உருவாக்கினவர், அவருக்கு எல்லாம் தெரியும். அப்படி இருக்கும்போது இது நிச்சயமாக அவர்கள் நம்மிடத்துல கேட்கக்கூடிய கேள்வியே கிடையாது. சரிங்களா? அதனால இவங்களுக்கு கணக்கு தெரியல அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம்.